ஹாய் உறவுகளே, நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா வாராகி அம்மனை வழிபட தான் வந்திருக்கிறோம். நான் நல்லா இருக்கிற மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து எல்லாரோட வேண்டுதலையும் வச்சு அரிசியில் விளக்கு போடுறாங்க. அரிசியில் தேங்காய் விளக்கு தீபம் ஏற்றி விளக்கு போடுறாங்க. இது வந்து குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தன்னோட வேண்டுதலை வந்து இந்த மாதிரி அது ஒரு சிலர் வந்து பூசணிக்காயில் வைக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து தேங்காயில் வைக்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்க வந்து பூசணிக்காயில் வைக்குவாங்க, சீக்கிரம் திருமணம் ஆகணும் அப்படின்றதுக்காக. இது இன்றைக்கி வந்து நே இது எந்த வீடியோனா நேற்று எடுத்ததே என்னால் நேற்று போஸ்ட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் அம்மாவை பார்க்கலாம். இது வந்து வாராகி அம்மனோட யாக பூஜை. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் குடும்பத்தில் நடக்கிற பில்லி சூனியம் ஏவல் மற்றவர்களால் நமக்கு குடும்பத்துக்கு ஏற்படுற பிரச்சனை எல்லாம் நீங்கும். இது வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த பூஜையில் வந்து மிளகா வத்தல் இன்னும் சில மூலிகை எல்லாம் போட்டு இந்த யாகத்தில் போட்டு எரிக்குவாங்க, பூஜை பண்ணி எரிப்பாங்க. அப்போது இந்த இந்த பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டோம்னா நம்ம குடும்பத்தில் எந்த தீவினையும் மற்றவர்களால் ஏற்படுற எந்த தீமையும் நமக்கு வந்து சேராது. ரொம்ப விசேஷமான பூஜை இது. தம்பி கூட ஹாய் ஹாய் சொல்லிவிட்டு அவன் அப்படியே லைனில் நடந்து போயிட்டுருக்குறோம். எங்கள் ஒரு ஃபுல்லாக லென்த்தாக ஆள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க சாமிக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கிறதுனால. அப்படியே தம்பி கூட ஜாலியாக விளையாடிட்டு லைனில் நிற்க புறப்பட்டோம். அப்படியே லைனில் நின்றுட்டு இருக்கும்போதேவும் இங்கே வந்து பூஜை போட்டுட்ருந்தாங்க. பூஜை போட்டு மாலை சக்தி மாலை அணிஞ்சவங்க எல்லாமே மாலையை கலட்டுறதுக்காக அங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சாங் வந்து டைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க மத்தளத்தில். அது என்ன சாங்குன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. நாதஸ்வரம் இந்த கச்சேரி இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி நம்ம லைனில் சும்மா தானே நின்றுட்ருக்கோம், போய் ஒரு வீடியோ எடுத்துடலாம், அவங்களோட கலையத்தையும் எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்தோம். அப்புறம் இங்கே உள்ள சாமி பார்க்க வந்தாச்சு. ஒரே ஃபுல் கூட்டம், வீடியோவே எடுக்க முடியல. எல்லோரும் நீங்கள் சாமி பார்க்க வரீங்களா இல்லை வீடியோ எடுக்கிறீங்க? நான் பிரார்த்தனை பண்ணினது எனக்கு கிடைக்கிற அருள், அம்மாவோட அருளில் என்ன என்ன சார்ந்தவங்களுக்கும் சே போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியும் வீடியோ எடுத்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் என்னெல்லாம் பார்த்து இது பண்ணனோ அதெல்லாம். அம்மாவோட நட திறந்துட்டாங்க, பிரகாரம் பூஜை மணியெல்லாம் அடிக்கிறாங்க. எல்லாம் மோஸ்ட்லி முக்கால்வாசி எல்லாம் வீடியோ ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டம் ரஷ்ஷாக இருந்துச்சு. அம்மாவை நம்பி வந்தால் கண்டிப்பாக அம்மா கைவிடவே மாட்டாங்க. இது எனக்கு நடந்த உண்மை இல்லை, எனக்கு என்னை சேர்ந்தவங்களும் நான் கூட்டிகிட்டு போனாலுமேவும் அவங்களுக்கு நல்லதே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு நடந்தது. நான் அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நான் ரிஸ்க் எடுத்து நான் அம்மாவை உங்களுக்கு உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
நீங்கள் வேண்டி கண்டிப்பாக பிரார்த்தனை வையுங்க. என் என் வீடியோ மூலியமாகவே கூட நீங்கள் வேண்டி பிரார்த்தனை வைங்க. நடந்துச்சு அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எப்படியோ கூட்டத்தில் அம்மாவோட ஃபேஸை வந்து ஜூம் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணேன். ஏதோ கொஞ்சம் கவர் பண்ணி எடுத்துருக்கிறேன். Full rush. ஏன்னா நேற்று வந்து ஆஷாட நவராத்திரி, நவராத்திரி பூஜை அப்படின்றதுனால நேற்று அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எப்படியாவது பூஜையில் கலந்துக்கணும்னு வந்து கலந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா கே புறப்பட்டாங்க ஊஞ்சல் ஆட்டம் ஆடுறதுக்கு. பிரகாரத்தை மூணு முறை அம்மாவை தூக்கி சுற்றிட்டு அப்புறம் ஊஞ்சல் ஆட்டம் பண்ணுவாங்க. எல்லா வீடும் பின்னாடி வருது, வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட அம் உங்களுக்கு அம்மாவோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அம்மா இப்போ அங்கே பிரகாரத்தை சுற்றுறதுக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே பிரகாரத்துக்கு உள்ளே வந்து அம்மாவோட பூ அலங்காரத்தை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே நின்னாச்சு. ஃபுல்லாக அவ்வளோ ரஷ்ஷாக இருந்ததுனால வெளியில் எங்கேயும் போகவும் முடியல. சரி உள்ளேயே ஃபுல்லாக அம்மாவை சம் ப்ரே ப்ரே பண்ணி எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே கவர் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மாவை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி கூட எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கு சண்டை, நாளைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து இல்லை எனக்கு வேலை இருக்குது நான் வர முடியாது அப்படின்னாங்க. ஆனால் அதிசயத்தை பார்த்தீங்களா, அம்மாவை பார்க்கணுன்னு இருந்தால் அது என்ன நிலமையில இருந்தாலும் அது அம்மா அங்கே அவங்களோட சன்னதிக்கு வர வச்சுருவாங்க. மறுநாள் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்கள் கோயிலுக்கு வரணும், நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரியேவும் மறுநாள் வந்து இல்லை எனக்கு வேலை இதாயிடுச்சு, நல் நான் மறுநாள் தள்ளி போயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க கோயிலுக்கு வந்தாங்க. அன்றைக்கி ஃபுல்லுமே கோயிலில் இருந்தாங்க. அம்மா மூணு முறை பிரகாரத்தை சுற்றிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க, அம்மா வந்து சன்னதிக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் வந்தேன். ஈவினிங் முடி பூஜை முடிகிற வரைக்குமேவும் அம்மாவோட எல்லாவோட எல்லா பூஜையும் பார்த்தேன். அப்புறம் பரதநாட்டிய பூஜை ஈவினிங் ஒரு one o'clock two o'clock மேலே பரதநாட்டிய பூஜை. அம்மா வந்து மாலை அணிந்தவங்க எல்லாமேவும் மனம் குளிர செஞ்சு பரதநாட்டியம் ஆடி பூஜையை நிறைவேற்றணும், நிறைவு பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக அம்மா முன்னாடி பரதநாட்டிய பூஜை பண்ணியிருந்தாங்க. பரதநாட்டியம் கலை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு அழகாக ஆடுது. நமக்கும் பரதநாட்டியத்துக்கும் செட்டே ஆகாது. அப்புறம் அம்மாவை பிரகாரத்தை சுற்றிட்டு கொண்டு வந்து ஊஞ்சலில் வச்சு எல்லாம் ஊஞ்சல் ஆட்டிகிட்டு இருந்தாங்களா. எல் ரொம்ப அப்போ அங்கே கூட ரொம்ப கூட்டம், ஒன்றும் பக்கத்தில் போகவே முடியல. எப்படியாவது நம்ம அம்மாவை அம்மாவை தொட்டு அது பிரகாரத்தை சுற்றுறதுக்கும் அம்மாவை தொட்டேன். அந்த கம்பை பிடிச்சி பிரகாரத்தை தொட்டுட்டு வந்தேன். அப்புறம் பிரகாரத்தை ஊஞ்சலில் ஆட்டிட்டு இருந்தாங்களா, இதுலேயும் நம்ம எப்படியாவது கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப நேரம் நின்று அம்மா பாதம் தொட்டு ஊஞ்சல் ஆடிட்டு அம்மா பாதத்தை தொட்டு வணங்கிட்டு அப்புறம் தான் நான் வந்தேன்.
ஆனால் எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு இந்த தடவை தான். நவராத்திரி பூஜை ஒன்பது நாள் அம்மாவை வந்து அலங்கரித்த ஃபோட்டோஸ் எல்லாம் பின்னாடி வர்றது பாருங்கள். ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருப்பாங்க. முதல் நாள் மஞ்சள் அலங்காரத்தில், இரண்டாவது நாள் குங்கும காப்பு அலங்காரத்தில், மூன்றாவது நாள் சந்தன காப்பு அலங்காரம், நான்காம் நாள் தென்னம்பூ அலங்காரம், ஐந்தாம் நாள் மாதுளை முத்துக்கள் அலங்காரம், ஆறாம் நாள் தானியங்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க, ஏழாவது நாள் வெண்ணெயால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க, எட்டாவது நாள் காய்கறிகளால் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க, ஒன்பதாவது நாள் சிறப்பு அலங்காரம் பழங்கள் எல்லாமே வச்சு பழங்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அம்மாவோட அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க மனதார. இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.